எனக்காடா எண்டு கார்டு போடுறீங்க, எனக்கு எண்டே இல்லை. இந்த வசனத்தை கேட்கும் போது வடிவேலு நம் கண் முன் வந்து போவார். ஆனால் உண்மையிலேயே இந்த வசனத்திற்கு சொந்தக்காரர் சூப்பர் ஸ்டார் தான். கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்பிலிருந்தே இதுதான் பிரச்சனையின் கடைசி படம் என்று பல படங்கள் பேசப்பட்டன. பாபா படத்திற்கு பிறகு ரஜினி சினிமாவை விட்டு விலகப் போகிறார் என்று கூட பேசப்பட்டது. ஆனால் அவர் அடுத்த இன்னிங்ஸ் தொடங்கி இருபது வருடங்களாக பின்னி பெடல் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அண்ணாத்தை படம் சூப்பர் ஸ்டாருக்கு எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கவில்லை. சரி, இனி ரஜினி அவ்வளவுதான் என பேசப்பட்டது. ஆனால் ஜெயிலர் அந்த பேச்சையே அப்படியே மாற்றிவிட்டது. ஜெயிலர் படம் கொடுத்த உத்வேகத்தில்தான் ரஜினி அடுத்தடுத்து வேட்டையன் மற்றும் கூலி படங்களை தொடங்கி நடித்துக் கொண்டிருக்கின்றார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தன்னுடைய கடைசி படம் இருக்க வேண்டும் என ரஜினி ஆசைப்பட்டார். அதுதான் ரஜினியின் கடைசி படம் எனவும் பேசப்பட்டது. ஆனால் தற்போது வேறு ஒரு தகவல் உருவாகி ரஜினி ரசிகர்களை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ரஜினி கூலி படத்திற்கு பிறகு இயக்குனர் சங்கருடன் இணைந்து ஒரு படம் பண்ண இருக்கின்றார். அதுவும் வரலாற்று கதை. sangar ஏற்கனவே வேள்பாரி எனும் நாவலை சூர்யாவை வைத்து இயக்க இருப்பதாக செய்திகள் வெளியானது. ஆனால் தற்போது இந்த நாவல் கதையில் ரஜினி தான் நடிக்கப் போகின்றாராம். இந்த படம் ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் உருவாக இருக்கிறது. ஈரோஸ் தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கிறது. சரி, இதுவரை ரஜினி sangar கூட்டணியில் வெளியான படங்களும் பட்ஜெட்டும். சிவாஜி ஐம்பது கோடி பட்ஜெட், எந்திரன் நூற்று முப்பத்தி இரண்டு கோடி பட்ஜெட், எந்திரன் டூ ஐநூற்று எழுபது கோடி பட்ஜெட்.